அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் Qadhiriyatv டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
உங்கள் வாசல் தேடி வந்தோம் நாகூர் மீரானே, உங்கள் வாசல் தேடி வந்தோம் நாகூர் மீரானே, நீர் எங்க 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 நாகூர் மீரானே, உங்க வாசல் தேடி வந்தோம் சாய மீரானே, உங்க வாசல் தேடி வந்தோம் சாய மீரானே, எங்க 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 நாகூர் மீரானே.
من الآفات والبليات والمصيبات بحرمة الأولياء الكرام وبحق سيد الأولين والآخرين شفيع المذنبين حبيب رب العالمين سيدنا أحمد مجتبى محمد مرتضى محمد مصطفى رسول الكريم صلى الله عليه وسلم وببركة سيدنا محبوب سبحانه محسوك الرحمن سلطان الأولياء سيدنا ميران محي الدين شيخ عبد القادر جيلاني بغدادي قادري قدس الله سره العظيم ببركة سيدنا خواجة خواجة سيدنا خواجة معين الدين چشتي هندر ولي رسول غريب نواز أزميري حسن سنجري قدس الله سره العظيم ببركة سيدنا كتب الكتاب فرض الأحباب كتب المجيد فرض الوحيد سيد السادة سيدنا جدنا سيد عبد القادر شاه الحميد ميران سلطان قادر ولي جنت السوين آهوري قدس الله سره العظيم ببركة سيدنا سلطان المشايخ شاهد سيد محمد يوسف صاحب عارف بالله والزوجة سيد سلطان بن ما صاحبة بنت سيد خواجة محرم الله تعالى عنهما وصائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين وصلى الله تعالى وسلم على خير خلقه ونور سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
ஆமீன். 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன். ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன். ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன். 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 அல்லாஹ். ஆமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாகூர் தர்காவின் நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வருடாந்திர உருஸ் கந்தூரி விழா இன்ஷா அல்லாஹ் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க இருக்கிறது. புனித சந்தனம் பூசும் திருவிழா இன்ஷா அல்லாஹ் நவம்பர் முப்பதாம் தேதி இரவு, அதாவது டிசம்பர் ஒன்னாம் தேதி அதிகாலை ஃபஜருக்கு முன்பாக சந்தனம் பூசும் திருவிழா நடைபெற இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் உலகெங்கும் இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அடிப்படை தேவைகளை மாவட்ட நிர்வாகமும் நாகூர் தர்கா நிர்வாகமும் ஒருங்கிணைந்து துரிதமான அனைத்து பணிகளிலும் செயல்பட்டு வருகிறார்கள். ஐந்து மினராக்களிலும் இன்ஷா அல்லாஹ் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இசா தொழுகைக்கு பிறகு புனித கொடி ஏற்றப்பட இருக்கிறது. அதற்காக பெரிய மினராவில் இருக்கக்கூடிய புனித கொடிகள் Nagapattinam வந்தடைந்து விட்டது. குறிப்பாக சிங்கப்பூரிலிருந்து வரும் கொடி இன்றைய தினம் நாகப்பட்டினத்துக்கு வந்து அங்க கொடி வீட்டில் வைக்கப்பட்டு புனித Maulud ஷரீஃப் மஜ்லிஸ் வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இது வரும் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி பகல் நாகை முஸ்லிம் ஜமாத்திலிருந்து இந்த கொடி ஊர்வலம் புறப்பட்டு நாகூர் இஷா தொழுகைக்கு பிறகு வந்தடையும். அன்றைய இரவே இன்ஷா அல்லாஹ் புனித கொடி ஏற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Nagore Dargah உருஸ் சம்பந்தமான செய்திகளை இந்த வருடம் காதிரியா டிவி நேரடி ஒளிபரப்பு செய்ய இருக்கிறது. அதற்காக நீங்கள் காதிரியா டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அதனை பின்தொடருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் மிக சிறப்பாக கந்தூரி விழா நடைபெறும் என்பதை நாகூர் தர்கா நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாகூர் எஜமான் பாதுஷா நாயகத்தின் இந்த சிங்கப்பூர் கொடியானது ஒரு தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து மூணாவது தலைமுறை. இன்ஷா அல்லாஹ் இது வருஷம் வருஷம் இதே வீட்டில் மௌலூத் ஷெரீஃப் நடந்து சிறப்பிச்சு இதை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.